நம்ம மல்லியோட அண்ணன் வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம விஜயை ரொம்பவே சங்கடத்துக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க. அதாவது மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்காக வந்து போர்ஸ் பண்ணிலாம் வந்து கூட்டிகிட்டே வரல. அது மட்டும் இல்லாமல் மல்லியோட அண்ணன் இருந்துட்டு இப்படி என் தங்கச்சியோட வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது பண்ணிட்டியே, இனிமேல் யார் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிப்பாங்க, ஊர் உலகம் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி இப்படி தான் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார ஒருத்தன் என் தங்கச்சியை வச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே எப்படி பதில் அடி கொடுக்க போறீங்க? என் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லாம தான் பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா இது எல்லாத்தையுமே எப்படி என்னால ஏத்துக்க முடியும்? இந்த ஊர் உலகம் பேசுறத என்னால எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாய் எல்லாத்தையும் அடைக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பேசிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு, என்னை மன்னிச்சிருங்க சார், நான் தப்பு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம நான் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கையையும் என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தி வந்தா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரவங்க கொடுமை பண்றவங்களா மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்க தங்கச்சி நான் இங்க கூட்டிட்டு வந்தேன். இதுக்கு நடுவுல இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா வந்து போயினா இதுக்கெல்லாம் சம்மதிச்சிருக்க கூட மாட்டேன். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தயவு செஞ்சு வந்து போயினா உங்க தங்கச்சியை வந்து போயினா கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜயை வந்து போயினா இப்போ சொல்ல போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம மல்லி மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் எவ்வளோ கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு இங்கே நடக்கிற விஷயத்த ஒவ்வொன்றுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட சொன்னதே கிடையாது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாங்க. இப்போ அந்த ஒரு விஷயம் தான் வெளியவே தெரிய வருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணன், அதுக்கப்புறம் தம்பி, தங்கச்சி இவங்க எல்லாருமே வராங்க. ஒரு பக்கம் மல்லியோட அண்ணன் இருந்துட்டு இதுக்கப்புறம் நான் ஏன் உன் கூட வரணும், உன் கூட நடுத்தெருவில் சுத்துறதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனை தர தர தரன்னு இழுத்துட்டு அவ வந்து போயினா கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான். ஆனா அதே சமயம் அவங்க அண்ணனுக்கு போறதுக்கு போக்க இடம் இல்லை, எங்க பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம மல்லியை தேடி வராங்க. அதுவும் மல்லி கிட்ட வந்து போயினா அடைக்கலம் கேட்டுலாம் கிடையாது, மல்லியை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் வராங்க. அந்த ஒரு நேரத்துல தான் விஜய் வந்து போயினா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நீங்க தான் அது உங்களாலதான் வந்து போயினா என் குடும்பமே இப்ப நடு தெருவுல நின்றுட்டு இருக்கு, என்ன அதாவது எங்க எல்லாரையுமே வந்து போயினா வீட்டை விட்டே ஊரை விட்டே வந்து போயினா அடிச்சு துரத்திட்டாங்க, எங்க போறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் நான் இங்க வந்திருக்கேன், என் மல்லியை கூப்பிடுங்க, நான் வந்து இப்போ இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு சார் என்ன சார் சொல்றீங்க, உங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா, மல்லி எந்த விஷயத்தையுமே என்கிட்ட சொல்லலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் போதுதான் அவ எப்படி சொல்லுவா, அவ வந்து இப்போ எந்த அளவுக்கு நல்லவன் சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். தன்னோட அண்ணா வந்து இப்போ இப்படி கஷ்டத்துல இருக்கும்போது ஏதாச்சும் வந்து இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவளுக்கும் தோணும். ஆனா இதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை, ஆனா எனக்கு தேவை மல்லி, என்னோட தங்கச்சி மட்டும்தான், அவளை நான் கூட்டிகிட்டே போயிட்டுறேன், உங்களால வந்து இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையை நாங்கள் சமாளிச்சுட்டு இருக்கோம்னு பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கதறிறது விஜய் இருந்துட்டு உங்க எல்லாரோட பிரச்சனையும் நானே சரி செய்யறேன், ஏன்னா என்னாலதான் வந்து இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையில நீங்க இருக்கீங்க, அது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி விஜய்க்கு இருந்துட்டு இப்போ அவங்க அண்ணன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.